மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், வரலாற்றில் முதல் முறையாக இது போல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8 ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு டபுள் எவிக்ஷன் வந்து நடந்திருக்கு. அதாவது நாளைக்கு தான் டெலிகாஸ்ட் ஆக போகுது. சாச்சனா அண்ட் ஆர்ஜே ஆனந்தி வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க. இது வரைக்கும் பிக் பாஸ் சீசன், அதாவது பிக் பாஸ் தமிழில் நடக்காத ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்குது. ஸோ நாளைக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூவியை வந்து அவங்களுக்காக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது ஃபுல் மூவி நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ வந்து ரிலீஸ் ஆன அமரன் மூவி. ஸோ ரீசெண்டாக தான் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் ஆகிருந்துச்சு. I think இன்னைக்கா நேத்தான்னு தெரியல. பிக் பாஸ் மூவி நைட் அப்படின்னு சொல்லிட்டு அமரன் மூவியை நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல் மூவி ஃபர்ஸ்ட் டைமாக பிக் பாஸ்க்குள்ளே இருக்கும்போது ஒரு மூவியை போடுறாங்கன்னா அது இதுதான் எனக்கு தெரிஞ்ச முதல் முறை. இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது லாங்குவேஜஸில் போட்டிருக்காங்களான்னு தெரியல. பட் தமிழ்னா ஃபர்ஸ்ட் டைம் 7 வருஷமாக இல்லாத ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு, அதுவும் அமரன் மூவிக்காக. ஸோ நிஜமாவே அந்த மூவியை பார்த்துட்டு எத்தனை பேர் அழ போகிறாங்க, எமோஷனல் ஆக போகிறாங்கன்னு தெரியல. So one of the worth movie. அதை வந்து பிக் பாஸ்ல டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க போல. ஸோ 60 நாளைக்கு மேலே ஸ்க்ரீனையே பார்க்காத அவங்க இப்போ இவ்வளோ சூப்பரான மூவி, பிளாக் பஸ்டர் மூவியை பார்த்துட்டு அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.